வணக்கம். Kovai Nilgiris செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். குன்னூர் அதிமுக நகரமன்ற உறுப்பினர் குருமூர்த்தி 3 லட்சம் ரூபாய் எதற்கு எடுத்தீர்கள், இப்படியெல்லாம் கணக்கு காட்டாதீர்கள், நகரமன்ற கூட்டத்தில் பளீர் கேள்வி. குன்னூர் நகரமன்ற கூட்டம் தலைவர், துணைத் தலைவர், ஆணையாளர் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் அதிமுக நகரமன்ற உறுப்பினர் குருமூர்த்தி ஆணையாளரிடம் உழவர் சந்தை பகுதியில் உள்ள பயன்பாட்டில் இல்லாத நகராட்சி வாகனங்களை அப்புறப்படுத்த ரூபாய் 3 லட்சம் ஒதுக்கி இருக்கிறீர்கள், அந்த வாகனங்களை காயிலாங்கடைக்கு போட்டாலே 3 லட்சத்தையும் மீதப்படுத்தி நகராட்சிக்கு வருமானத்தையும் பெருக்கலாமே என்று கேள்வி எழுப்பினார். மேலும் குன்னூர் நகர பகுதியில் குறிப்பாக அட்டடி கார்வெல் சாலை, மாரியம்மன் கோவில் தெரு, TKT சாலை, காந்திபுரம், வண்ணாரப்பேட்டை பகுதியில் உள்ள வாகனங்களை காவல்துறை உதவியுடன் அப்புறப்படுத்துங்க, இல்லை என்றால் பொதுமக்களுக்கு இடையூறாக பயன்பாட்டில் இல்லாத வாகனங்களை குன்னூர் குப்பைக்குழியில் கொண்டு போய் போடுங்கள், 108 ஆம்புலன்ஸ் கூட ஊருக்குள் வர முடியவில்லை என்று கவுன்சிலர் குருமூர்த்தி வேதனை தெரிவித்தார். விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஆணையாளர் உறுதியளித்தார். Kovai Nilgiris செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.